ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகரத்தை பற்றின ஒரு முக்கியமான பதிவு. அதாவது எல்லாருக்குமே நண்பர்கள்னால் ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ணாலும், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்ன பண்ணாலும் சொதப்பிடும், ஒத்து வராது. ஃப்ரெண்ட்ஸு கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு தான் வில்லனாக, பெரிய வில்லனாக மாறிடுவாங்க அவங்க வாழ்க்கையில். இது டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ பார்க்கலாம். ஸோ இது யாருக்கு அதிகமாக நடக்குது அப்படின்னா, கண்டிப்பாக மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகம். ஏன் அப்படின்னா, மகர லக்னம்னா என்ன? சனியோட வீடு. மகரம்னா சனி. நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னா 11ஆம் பாவம். சில பேர் 3ஆம் பாவம்னு சொல்லுவாங்க. ஆனால் 3ஆம் பாவம்னு சொல்கிறது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த மாதிரி நட்பு சர்க்கிள் தானே தவிர பெருசாக சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வராது. நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் பாவம். இப்போ மகரத்துக்கு 11ஆம் பாவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடு, விருச்சிகம் வரும். ஸோ மகரம் சனி, 11ஆம் பாவம் வந்து செவ்வாய். ஸோ இந்த சனி செவ்வாய் ஒத்து வருமா அப்படின்னா ஒத்தே வராதுங்க. அதுதான் விஷயம். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சனி செவ்வாய் ரெண்டுமே பகை கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து இருக்குது அப்படின்னாலே அந்த வீடு அவுட்டு அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஜோதிடம் பார்க்குற ஜோசியத்திற்கு எல்லாருக்குமே தெரியும். சனி செவ்வாய் ஒரு வீட்டில் சேர்ந்து இருந்தாலோ, சனி செவ்வாயுடைய பார்வை ஒரு பாவத்தில் ஒரு வீட்டில் இருந்தாலோ, அந்த வீட்டுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து அவுட்டு, சரியாக வராது அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப உச்சக்கட்ட பகை கிரகங்கள், சுத்தமாக ஒத்து வராது. சனி இந்த எக்ஸ்ட்ரீம்னா செவ்வாய் அந்த எக்ஸ்ட்ரீம். சனி வந்து ரொம்ப ஸ்லோவான பிளானட்டு, செவ்வாய் ரொம்ப ஃபாஸ்ட்டு, எல்லா விஷயத்திலும் ரொம்ப ஃபாஸ்ட்டு. ஸோ சுத்தமாக வரவே வராது. இப்போ எப்படின்னா, ஒரு சைக்கிள் எடுத்துக்கோங்களேன். சைக்கிளில் 2 சக்கரம் வரும். ஸோ அதில் ஒரு சக்கரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்குது, இன்னொரு சக்கரம் ரொம்ப மெதுவாக போச்சுன்னா என்ன ஆகும்? அந்த சைக்கிள் ஓட்ட முடியுமா? ஓட்டவே முடியாது, விபத்து தான் ஏற்படும். ஸோ அதே கணக்கு தான் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னுடைய லக்னாதிபதி சனி, ஆனால் தன்னுடைய நண்பர்கள் செவ்வாய். ஸோ இந்த சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து வருமா அப்படின்னா ஒத்தே வராதுங்க. அதுதான் விஷயம்.
சில மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கன்சல்டேஷனில் பேசிகிட்டு இருந்தார். அவருடைய பையனுக்கு ஜாதகம் பார்த்தார். அவர் ஃபாரினில் இருக்கார், லண்டன்லேருந்து டெலிஃபோன் கன்சல்டேஷனில் பேசிகிட்டு இருந்தார். அவர் பையனோட ஜாதகத்தெல்லாம் பார்த்து தெளிவாக எல்லாத்தையும் விளக்கம் கொடுத்த உடனே, சார் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான் சார், என் ஜாதகத்தில் ஒரு டவுட்டு இருக்குது, அதை மட்டும் உங்களால் பார்க்க முடியுமா, கிளாரிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். தாராளம் பண்ணலாம் சார், ஒன்றும் இதுவும் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் என்ன கேள்வி அப்படின்னு. நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோம். அந்த ஃப்ரெண்டை வந்து எனக்கு வந்து ஒரு 8 வருஷமாக தெரியும், நல்ல ஃப்ரெண்டு தான், பண்ணலாமான்னு கேட்டார். சரி, உங்களுடைய லக்னம் என்ன சார் அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அவர் நான் வந்து மகர லக்னம் சார் அப்படின்னார். மகர லக்னம்னா ஃப்ரெண்டோடு சேர்ந்து பண்ணுற அந்த பிஸ்னஸ்ஸு உருப்படாது, ஸோ அதனால் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு ஷாக் ஆகிட்டார். என்ன சார், நான் என்னோடய ஜாதகம் வாங்கலை, என்ன தசாபுத்தின்னு நீங்கள் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, வெறும் லக்னத்தை மட்டும் வச்சு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டார். இதுதான் சிம்மாவுடைய ஸ்டாம்ப் ரூல். அதாவது ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு கன்சல்டேஷனில் வந்து ஏதாவது சொல்கிறோன்னா, சார் ஆமாம் சார், கரெக்டு சார், இது எதை வச்சு சார் சொன்னீங்க, இது இந்த கிரகம் இங்கே இருக்கிறதுனாலையா, இல்லை எந்த கிரகத்தை வச்சு இதை சொன்னீங்க அப்படின்ற மாதிரி முதல் கேள்வி கேட்குறது. ஒரு விஷயம் சொன்னதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் இன்றைக்கி இது எதை வச்சு சொல்கிறீங்க, எந்த கிரகத்தை வச்சு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ இது ஜோசியம் சொல்கிறதுக்கு கிரகங்கள் மட்டும் முக்கியம் கிடையாது, வெறும் அந்த வீடே போதும். ஒரு லக்னம்னாலே அதுலேயே வந்து கிரகங்கள் வந்துடும். அதாவது ஒரு லக்ன பாவத்துலேருந்து 12ஆம் பாவம் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கிரகம் வந்து ஆட்சி வீடு கொடுத்துருப்போம். நம்ம அதை வச்சே பலன் சொல்லிடலாம், கிரகமே தேவையில்லை. ஸோ மகர லக்னம்னாலே சனி செவ்வாய் ஃப்ரெண்ட்ஸுனாலே சனி செவ்வாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டீஃபால்ட்டாக எல்லாருக்குமே 100க்கு 100% வேலை செய்யக்கூடிய ஒரு ஃபார்முலா. இப்போ மகர லக்னம் ஒருத்தன் நல்ல ஃப்ரெண்டு, அவரோட ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐடியா சொல்கிறார். சரியா, நீ ஏன் இப்படி இருக்க, நீ வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணலாமே, இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணால் நல்லா லாபகரமாக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு 2 பேர் பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க, நீ ஏன்டா இப்படி கஷ்டப்படுற, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு மகர லக்னக்காரருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் நல்ல விதமாக இவரும் நல்லா வாழ்க்கையில் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சி ஒரு ஐடியா, ஒரு சஜஷன் சொல்கிறார். ஆனால் தன்னோட ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டு அந்த மகர லக்னக்காரர் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணார்னா அவருக்கு அது முடியும் போது டோட்டலி ஃபெயிலியரில் தான் முடியும், சொதப்பலில் தான் முடியும். ஏன்னா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எந்த விஷயம் பண்ணாலும் சரி, அதே மாதிரி ஃப்ரெண்டு பேச்சை கேட்டு எந்த விஷயம் பண்ணாலும் சரி, ஒர்க் அவுட் ஆகாது மகர லக்னத்துக்கு. அதுதான் விதியே. அதுதான் எப்படி ஒரு சனி செவ்வாய் சேர்ந்து இருந்து ஒரு விஷயத்த பண்ண முடியாதோ அதே மாதிரி ஒரு மகர லக்னக்காரங்களுக்கு தான் ஃப்ரெண்டு அட்வைஸை கூட கேட்க முடியாது. அதாவது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு ரிசல்ட்டு தான். ஒரு ரிசல்ட்டு அந்த பிஸ்னஸே ஒர்க் அவுட் ஆகாது, சொதப்பிடும், பெரிய லாஸில் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும், பெருசாக லாபம் எதுவும் வராது. இதுதான் முதல் ரிசல்ட். சரி, ரெண்டாவது ரிசல்ட் என்னங்க? பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆகிடுச்சு, நல்லா லாபம் அப்படின்னா கூடிய சீக்கிரம் அந்த உங்களோட ஃப்ரெண்டு அந்த பிஸ்னஸை வந்து டேக் ஓவர் பண்ணிடுவார். உங்களை கழட்டி விட்டுட்டு அந்த பிஸ்னஸை அவர் தள்ளிட்டு போயிடுவார். அதுதான் நடக்கும். ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று பிஸ்னஸ் பிக்கப்பே ஆகாது, ஃபெயிலியர் ஆகிடும். இல்லை பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா ஃப்ரெண்டு வந்து உங்களை கழட்டி விட்டுருவார், பிஸ்னஸ் அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். இது ரெண்டு தான் விஷயம். ஸோ அப்போ வந்து இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸு பேச்சை கேட்டு எது பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது. நல்ல ஃப்ரெண்டு, இவர் நல்லா இருக்கணும்னு நினச்சே ஒரு ஐடியா சொல்கிறாரு, ஆனால் அந்த ஃப்ரெண்டு பேச்சை கேட்டு இவர் அது பண்ணியாச்சுன்னா அது டோட்டலி சொதப்புள்ள தான் முடியும். ஸோ அப்போ மகர லக்னக்காரங்க என்னங்க பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட நட்புனா நட்போடு நிப்பாட்டிடணும், அதை தாண்டி வேறு எதுவுமே வரக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்டு ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொல்கிறாரு அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுங்கள், கரெக்டாக வரும். அதுதான் விஷயம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பேச்சு எதை பண்ணாலும் அது சொதப்பல் தாங்க. ஸோ இதுதான் மகர லக்னத்துடைய சீக்ரெட்டு. இது வந்து என்னுடைய ஸ்டாம்ப் ரூல்னே வச்சுக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் மகர லக்னக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸால் சந்தித்த நிறைய அனுபவங்கள் இருக்கும், அதை கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. சரிங்களா? Thank you friends.